Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. Welcome to my channel. மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார் என்று. ஆம், தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நம்மேல் அன்பாயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு போராட்டங்கள், பிரச்சனைகள், உபத்திரவங்கள் அதிகமாக இருக்கிறது. ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். நம் தேவன் உலகத்தின் முடிவு பரியந்தம் நம்மோடே கூட இருக்கிறார். அவர் நம்மோடே கூட எப்பொழுதும் இருக்கிறது போல நாமும் எப்பொழுதும் தேவனோடே இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு இந்த உலகத்தின் கவலைகள் பெரிதாக தெரியாது. எப்பொழுதும் தேவனை முன்வைத்து தொடர்ந்து நமக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டத்தில் ஓடக்கடவோம். உங்களுக்கு முன்பாக ஒரு மரம் இருக்கிறது என வைத்துக்கொள்வோம். நாம் அந்த மரத்தை பார்க்கும்போது அதற்கு பின் இருப்பது தெரியாது. ஆனால் நாம் அந்த மரத்திற்கு பின் இருப்பதை பார்க்கும்போது நமக்கு முன் இருக்கும் மரம் சரியாக தெரியாது. தேவனுடைய பிள்ளைகளே, அதுபோலதான் நம்முடைய பிரச்சனைகளை மட்டும் நாம் பார்க்கும்போது நம்மோடே கூட இருக்கிற நம் தேவனை மறந்து விடுகிறோம். ஆனால் நம் தேவன் எப்பொழுதும் நம்மோடே கூட இருக்கிறார். ஆமேன். அதனால் கவலைப்படாதிருங்கள். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் பகலில் மேக ஸ்தம்பமாகவும் இரவில் அக்னி ஸ்தம்பமாகவும் கானான் தேசம் வரை வழிநடத்தி வந்தார். அதுபோல நம்மையும் தேவன் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நம்மோடே கூட இருந்து அவர் வருகையில் நம்மை சேர்த்து கொள்வார். அதற்கு தகுதியுள்ளவர்களாய் மாறுவோமா? God bless you. Have a nice day. Thank you for வாட்சிங்.